வணக்கம் மக்களே, நெக்ஸ்ட் மந்த் ஜூலை 7th stock market live class start ஆக போகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம், லேர்ன் பண்ணலாம். ப்ரைவேட்டாக WhatsApp குரூப் இருக்கும், டிஸ்கஸ் பண்ண. நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸையுமே உங்களுக்கு சொல்லி தருவேன். புக்கிங் தி சீட்ஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப லிமிட்டடாக தான் அவைலபிளாக இருக்குது. இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் சீக்கிரமாக WhatsAppல் காண்டாக்ட் பண்ணி உங்கள் சீட்ஸை புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப அதிக பேர் புக் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் ரொம்ப அதிக பேர் என்கிட்ட comment பண்ணி கேட்ட ஸ்டாக் தான். அண்ட் சேம் டைம் நம்மளோட WhatsApp குரூப்லேயும் மெம்பர்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கை பற்றி கேட்டிருந்தாங்க. இந்த ஸ்டாக்கை பற்றி நான் அவங்கக்கிட்டேயே ஃபுல் டீட்டெயிலாகவே டிஸ்கஸ் பண்ணேன். இந்த ஸ்டாக்கையுமே நான் பை பண்ணனா இல்லையா எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். இந்த ஸ்டாக்குமே 50 ரூபாய்க்கு கம்மியான ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்லேயுமே ரொம்ப அதிக பேர் வந்து ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா பட் ஆக்சுவலில் அது எல்லாமே ப்ராப்ளமா இல்லையா எல்லாத்தையுமே உங்களுக்கு இன்றைக்கி வீடியோவில் புரியும். இங்கேயுமே சேட் பேட்டர்னில் நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம ஆல் டைம் ஹைலேருந்து பார்க்கும்போது ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நியர் வந்து ஒரு 30% டவுனில் தான் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் ஸ்டாக் வந்து இப்போ நான் சேட்டை வந்து நல்லா கிளியராக ரீட் பண்ணலாம். ஒரு லாஸ்ட் 1 வீக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நல்லா கிளியராக அண்ட் நல்லா பார்க்க முடியும். கண்டினியூவாகவே இங்கே க்ரீன் கேண்டலில் ரொம்ப அதிகமாக லாஸ்ட் 1 வீக்காகவே ஃபாலோ ஆயிருக்கு. அதுக்கு அடுத்தது இப்போ தான் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வெறும் இன்றைக்கி தான் ஒரு நியர் அபவுட் வந்து க்ரீன் கேண்டலில் பாசிட்டிவான மூவ்மெண்ட்டே வந்து இங்கே பார்க்க முடியுது. ஃபைனான்சியல்ஸ்லையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நான் ஆல்ரெடி வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இப்போ ஸ்டாக் the current price பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் வந்து 45ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஒன் மோர் பாயிண்ட் இதையுமே நல்லா நோட் பண்ணுங்கள். இந்த ஸ்டாக்குமே வந்து மார்க்கெட் கேபிடலேஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே 8,700 க்ரோர் தான் இங்கே மார்க்கெட் கேபிடலேஷன் இருக்குது. இந்த ஸ்டாக்குமே ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ஸ்டாக் தி பிஇ இங்கே 8 மல்டிப்பல்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சேம் டைம் இண்டஸ்ட்ரி பி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 13 மல்டிப்பல்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா இதுவுமே நம்ம கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஆஃப் ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ஒரு நியர் அபவுட் வந்து ஸ்டாக் தி ப்ரைஸுமே இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணிக்கிங்க. நம்ம இப்போ அனலைஸ் பண்ணிட்டு இருக்க ஸ்டாக் பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டரில் இருக்கிற ஸ்டாக்கு. அதனால நம்ம இங்கே ROCE இங்கே பார்க்கணும்னு அவசியமே இல்லை. அதேமாதிரி சேம் டைம் பார்த்தீங்கன்னா இங்கே டெட் டு ஈக்விட்டி இருக்குல்ல, இதுவுமே பார்க்கணும்னு நம்மளுக்கு இங்கே அவசியமே இல்லை. ஏன்னா பேங்கிங் செக்டர் ஸ்டாக்கில் ஆல்மோஸ்ட் வந்து இதை பார்க்க தேவையில்லை. ஏன்னா இம்பார்ட்டண்டாக வந்து இதை நல்லா நோட் பண்ணிக்கிங்க. பேங்கிங் செக்டர் ஸ்டாக்கில் ROE இங்கே டெஃபினட்டாக பார்த்தாகணும். ஒரு நியர் அபவுட் வந்து 32% இங்கே ROE இருக்குது. இதை சொல்ல போச்சுன்னா நல்ல சூப்பரான ROE இருக்குன்னு கூட சொல்லலாம். இல்லை நல்ல பெஸ்ட்டான அபோவ் ஆவரேஜில் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே ROE வந்து இங்கே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் இது வந்து இந்த கம்பெனிக்கு ஒரு ரொம்ப பெரிய அட்வான்டேஜ். இந்த பேங்கிங்குமே பார்த்து எல்லா ரீட்டைலர்ஸுமே பயப்படுறது இந்த ஒரு பாயிண்ட்டுக்காக தான் இங்கே எல்லாருமே பயந்துட்டு இருக்காங்க.
ப்ரொமோட்டிங் ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா இங்கே ஆல்மோஸ்ட் வந்து ஃபுல்லாகவே வாஷ் அவுட் பண்ண மாதிரி இங்கே 0% தான் இப்போ பார்க்க முடியுது. இதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா ரீட்டைலர்ஸ் பப்ளிக்குமே இப்போ இந்த ஸ்டாக்கை பார்த்துட்டு இங்கே பயந்துக்கிட்டே இருக்காங்க. நான் இப்போ உங்ககிட்ட இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த ஸ்டாக் நேம் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். Ujjivan small finance bank limited ஸ்டாக்கை பற்றி தான் நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ப்ரமோட்டர்ஸுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். லாஸ்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 73% ரொம்ப அதிகமான அதுவும் ஸ்ட்ராங்கான இங்கே ப்ரமோட்டர்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாஷ் அவுட் பண்ணி 0% ஆயிருக்கு. ப்ரமோட்டர்ஸ் கிட்ட இருந்த இங்கே 73% ஸ்டேக்ஸில் ஆல்மோஸ்ட் வந்து எல்லா ஸ்டேக்ஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்போ இருக்கிற கரண்ட்டாக வந்து ரீட்டைலர்ஸ் பப்ளிக் கிட்ட தான் போயிருக்குது. Which means இங்கே எல்லா ஸ்டேக்ஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. இதனால தான் இங்கே எல்லாருமே இப்போ பயந்துட்டே இருக்காங்க. ப்ரமோட்டர்ஸ் எல்லாமே அவங்களோட ஸ்டேக்ஸை வந்து இங்கே சேல் பண்ணிட்டாங்க, அதனால் பேங்க்கை வந்து ஷட் டவுன் பண்ணிட்டு ஓடிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் எல்லாத்துக்குமே தாட் ப்ராசஸ் இருக்குது. ஏன்னா இது அந்த மாதிரி இல்லை. இதுக்கு பேக்ரவுண்டில் இருக்கிற மெயின் ரீசனை வந்து நார்மல் ரீட்டைலர்ஸ் பப்ளிக்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதே இல்லை. எதனால தான் இங்கே ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் வந்து ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே இங்கே 0% ஆயிருக்குன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிற மெயின் ரீசன் கம்பெனி இங்கே அகெயின் வந்து அவங்களோட பேரண்ட் கம்பெனி கூட இங்கே ரிவர்ஸ் மர்ஜர் ஆக போகிறாங்க. அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா இஜுவன் ஃபைனான்ஸ் சர்வீசஸ் லிமிடெட் தான். இந்த கம்பெனி கூட இங்கே ரிவர்ஸ் மர்ஜர் வந்து இங்கே ஆகுறதுனால தான் இங்கே நம்மளுக்கு 0% இங்கே ஸ்டேக்ஸ் வந்து பார்க்க முடியுது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ சைட்லேருந்து இருக்கிற ஒரு கைட்லைன் தான். இந்த மாதிரி அகெயின் வந்து ரிவர்ஸ் மர்ஜர்லாம் ஆகும்போது கம்பெனி ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் வந்து இங்கே 0% ஆகணும்னு சொல்லிட்டு ரூல்ஸே வந்து ஆர்பிஐ சைட்லேருந்து இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இங்கே நான் உங்களுக்கு காமிக்கிற மாதிரினா நம்ம இங்கே ஹெச்டிஎஃப்சி இது பேங்க்குமே நம்ம நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே ஹெச்டிஎஃப்சி பேங்க்கையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். உங்களுக்கே தெரியும், ஒரு ஃபியூ மந்த்துக்கு முன்னாடி தான் HDFC bank and same time HDFC bank limited பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே வந்து மர்ஜ் ஆச்சு. அந்த மர்ஜ் ஆனதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து அடுத்த குவார்ட்டரில் நீங்கள் நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கே 0% வந்து ஸ்டேக்ஸ் வந்து இங்கே இருக்கிறத நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஏன்னா இதுக்கான ரீசன் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பேங்கிங் செக்டரில் இந்த மாதிரி தான் நடக்கும். இன்னொன்று ஒன் மோர் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஈக்விட்டாஸ் ஸ்மால் பேங்க் பாருங்கள், இதுவுமே இந்த மாதிரி தான் இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். இதையுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயுமே ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் மர்ஜர் நடந்திருக்கு. அண்ட் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து எல்லா ப்ரொமோட்டர்ஸ் ஷேருமே வந்து இங்கேயுமே வாஷ் அவுட் ஆயிருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே மென்ஷன் ஆயிருக்கிறத பார்க்க முடியுது. இதுவுமே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து இங்கே ராங்லாம் இல்லை, இது எல்லாமே ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயம் தான். ஆஸ் ஏ நம்மள மாதிரி ரீட்டைலர் பப்ளிக்கு எதனால் சொல்கிறேன்னா கம்பெனி எடுக்கிற எந்த ஒரு டிசிஷனாக இருந்தாலும் இனிமேல் வந்து சிங்கிள் ஹேண்டு கையில் தான் இருக்காது. இது ஆல்மோஸ்ட் வந்து எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டு தான் இங்கே டிசிஷன் வந்து எடுக்க முடியும். அதனால் எந்த ஒரு டிசிஷனாக இருந்தாலும் இங்கே வந்து நல்ல பாசிட்டிவான ஒரு நல்ல, அது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சர் க்ரோத்துக்கு போகிற அந்த மாதிரி டிசிஷனாக இருந்தால் மட்டும்தான் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த டிசிஷன்ஸ்லாம் எடுப்பாங்க. அண்ட் இந்த டிசிஷனுமே பார்த்தீங்கன்னா இனிமேல் யார் எடுப்பாங்கன்னா அதுவுமே இங்கே நல்ல கிளியராக இங்கே பார்க்க முடியும். யார் இங்கே இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் இருக்காங்கல்ல, FIAA and DIAA, இவங்க தான் வந்து இனிமேல் ஃபியூச்சரில் வந்து கம்பெனி எந்த ஒரு டிசிஷனாக இருந்தாலும் இவங்க தான் எடுப்பாங்க. அண்ட் சேம் டைம் இந்த பேங்கிங்குமே பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து இந்த இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் தான் வந்து இனிமேல் முன்னாடி வந்து ரன் பண்ணுவாங்க. அதனால் இதுவுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான விஷயம் தான். And one more plus point வந்து இதை வந்து நல்லா நோட் பண்ணிக்கிங்க. இங்கே ஆல்மோஸ்ட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 65% வந்து ஸ்டேக்ஸ் வந்து இங்கே இருக்க மாதிரி தெரியுது. இன்னும் கொஞ்சம் வருஷத்துல இல்லைனா கொஞ்சம் குவார்ட்டர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேக்ஸ் எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து நம்ம FIIs and DIS கிட்ட இவங்களே வந்து ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே பை பண்ணிடுவாங்க. ரீட்டைலர்ஸ் பப்ளிக் பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப அதிகமாக வந்து இங்கே கம்மி ஆகிடுவாங்க. அண்ட் சேம் டைம் ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க 50 ருபீஸ் ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குல்ல, இதுலலாம் ட்ரேட் ஆகிட்டு இருக்காது. இதை விட ரொம்ப அதிகமான மல்டிபிள் டைம்ஸில் ட்ரேட் ஆகும். இன்னொரு அட்வான்டேஜ், இந்த ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் இருக்குது பார்த்தீங்களா, இன்சூரன்ஸு, இது எப்போ வந்து இந்த மர்ஜர் ப்ராசஸ்லாம் இங்கே கம்ப்ளீட் ஆகுதோ அண்ட் அதுக்கு அடுத்தது வந்து இது ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்காக இருக்காது, இது வந்து ஒரு யூனிவர்சல் பேங்க் ஆகிடும். லைக் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா HDFC பேங்க்காக இருக்கட்டும், இல்லை ICICI பேங்க்காக இருக்கட்டும், இல்லை IDFC first பேங்க்காக இருக்கட்டும், அந்த மாதிரி இந்த பேங்க்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட்டில் இருக்கிற அதுவும் யூனிவர்சலாக இருக்கிற ஒரு நல்ல பெரிய பேங்க் ஆகிடும். இதுவுமே இன்னொரு ஒன் மோர் வந்து அட்வான்டேஜான பாயிண்ட் தான். இதனால பேங்கிங்குமே அவங்களோட பிஸ்னஸை வந்து இன்னும் அதிகமாக க்ரோ பண்ணுறதுக்கு இதுவுமே ரொம்ப அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயமும் இங்கே நல்லா கவனிங்க, இதையுமே இன்வெஸ்டர் செக்ஷனில் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். பப்ளிக்கில் போய் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே ஆல்மோஸ்ட் வந்து யாருமே இங்கே 1%க்கு மேலே இங்கே ஸ்டேக்ஸை வந்து ஆட் பண்ணவே இல்லை. அதுவுமே இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மார்ச் 2024 உங்களால் நல்லா கிளியராக பார்க்க முடியும். டாலி கண்ணா இவங்களுமே வந்து சும்மா நார்மல் சின்ன இன்வெஸ்டர்லாம் இல்லை, இவங்களுமே வந்து HNI ரேஞ்சில் தான் வருவாங்க. ஆல்மோஸ்ட் வந்து 1%க்கு மேலே கம்பெனியில் இவங்களுமே ஸ்டேக்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதுலேருந்து இவங்களுக்குமே டாலி கண்ணா இருக்காங்கல்ல, இவங்களுக்குமே நல்லா தெரியும் கம்பெனி இது இங்கே ஃபியூச்சருமே இங்கேருந்து நல்ல மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால இவங்களுமே இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து இப்போ கரண்ட் குவார்ட்டரில் இவங்களுமே ஸ்டேக்ஸை வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பேங்க் இதுவுமே இனிமேல் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் க்ரோத் வந்து நல்லா அதிகமாக அதுவும் பாசிட்டிவாக பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் சேம் டைம் இந்த ஸ்டாக்கையுமே நான் உங்களுக்கு அனலைஸ் பண்ணி சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு உங்கள் மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் இங்கே இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. நான் என்னோட எல்லா வீடியோவில் சொல்கிற மாதிரி தான் இந்த ஸ்டாக்லையுமே பார்த்தீங்கன்னா உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து ஜஸ்ட்டு 3% அமௌண்ட்டை மட்டும் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒன்ஸ் நீங்களுமே அனலைஸ் பண்ணுங்கள், உங்களுக்குமே எல்லா கண்டிஷன்ஸுமே ப்ராப்பராக மேட்ச் ஆச்சுன்னா நீங்களுமே டெஃபினட்டாகவே இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த ஸ்டாக்கையுமே நான் பை பண்ணியிருக்கேனா இல்லையான்னு சொல்லிட்டு என்னுடைய WhatsApp membership குரூப்பில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாகவே பார்க்கலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸ் தான் கொண்டு வரதுக்கு அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் அந்த பட்டன்லாம் தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? இந்த ஸ்டாக்கை நீங்கள் பை பண்ணுவீங்களா? உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.